இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கிதியோனுடன் இன்று தில்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இஸ்ரேல் அமைச்சரின் வருகை இருநாட்டு உறவை இன்னும் மேம்படுத்தும் என்றும் ஒத்துழைப்பை மறுபரிசீலனை செய்ய உதவும் என்றும் தெரிவித்தார். ரயில், சாலை மற்றும் துறைமுக உள்கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா புதிய திறன்களை உருவாக்கியுள்ளதாக கூறிய அமைச்சர் ஜெய்சங்கர், இஸ்ரேலில் வணிகம் தொடர்பான வாய்ப்புகளை ஆராயவும் அதில் கவனம் செலுத்தவும் இந்தியா விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். கேரள அரசின் 55வது மாநில திரைப்பட விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் சிறந்த நடிகர் விருது மம்முட்டிக்கும் சிறந்த நடிகை விருது ஷம்லா ஹம்சாவுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மம்முட்டி பெறவுள்ள 6வது மாநில விருதாகும். சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர், சிறந்த பாடலாசிரியர் மற்றும் சிறந்த ஒளிப்பதிவு விருதுகளை மஞ்சுமல் பாய்ஸ் படம் வென்றது. சிறந்த குணச்சித்திர கலைஞர் பெண்கள் பிரிவில் நடிகை லிஜோமோல் ஜோஸ் வென்றார். சிறந்த பிரபலமான படமாக பிரேமலு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் சங்க தேர்தல் இன்று நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு 2 அமர்வுகளாக நடைபெறுகிறது. காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மீண்டும் பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை. வாக்கு எண்ணிக்கை இரவு 9 மணிக்கு தொடங்கும். இறுதி முடிவுகள் நவம்பர் 6ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல் குழு அறிவித்துள்ளது. தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் இணைச் செயலாளர் ஆகிய 4 பதவிகளுக்கு நடைபெறும் போட்டியில் அகில இந்திய பரிசோதனையில் அதில் சுமார் 6.46 கிலோகிராம் பச்சை நிற பொருள் கொண்ட 12 பொட்டலங்கள் மீட்கப்பட்டன. இது ஹைட்ரோபோனிக் முறையில் உருவாக்கப்பட்ட கஞ்சா என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் கூறப்பட்ட கடத்தல் பொருட்களின் மொத்த மதிப்பு 6.46 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் உரிமையாளர்கள் தற்போது தலைமறைவாக உள்ளனர். தான்சானியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற சமயா சுலுஹு ஹசன் நேற்று அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தான்சானியாவில் அதிபர் தேர்தல் கடந்த மாதம் 29ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் சமயா சுலுஹு ஹசன் உள்ளிட்ட 16 பேர் போட்டியிட்டனர். இந்நிலையில் தேர்தல் முடிவுகளை அந்நாட்டின் தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதில் சமயாவுக்கு ஆதரவாக 97% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். ஆனால் தேர்தல் முடிவை எதிர்த்து நாடு முழுவதும் பெரும் போராட்டம் வெடித்தது. இது வன்முறை மற்றும் கலவரமாக மாறியது. இதை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த போராட்டம் மற்றும் வன்முறையில் 700 பேர் வரை உயிரிழந்ததாக பிரதான எதிர்க்கட்சியான பதேகா தெரிவித்துள்ளது. இதனிடையே தான்சானியாவின் நிர்வாக தலைநகரமான டோட்டோமாவில் உள்ள ஒரு இராணுவ தளத்தில் நடந்த விழாவில் அவர் அதிபராக பதவிப்பிரமாணம் எடுத்துக்கொண்டார். உலகின் மிகப்பெரிய தொல்லியல் அருங்காட்சியகம் எகிப்தில் திறக்கப்பட்டுள்ளது. எகிப்தில் பிரமிடுகளுக்கு பின் பெருமை சேர்க்கும் மேலும் ஒரு மகுடமாக இந்த காட்சியகம் அமைந்துள்ளது. எகிப்து நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையிலும் அதிகமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கிலும் கடந்த 20 ஆண்டுகளாக கட்டப்பட்டு வரும் கிராண்ட் எகிப்தியன் அருங்காட்சியகம் மக்களின் பார்வைக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் பண்டைய எகிப்தின் வாழ்க்கையை விவரிக்கும் 50,000த்திற்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
எகிப்தின் அதிபராக அல் சிசி கடந்த 2014 பதவியேற்றுக் கொண்ட பின் இந்த அருங்காட்சியகம் கட்டமைப்பதற்கான சுமார் $100 கோடி பொருட்செலவிலான திட்டம் 20 ஆண்டு காலமாக இழுத்தடிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எகிப்து தலைநகர் கெய்ரோவிற்கு அருகாமையில் கிசா பள்ளத்தாக்கில் பிரமிடுகளை பிரதிபலிக்கும் வகையில் அதே வடிவத்தில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியக வளாகம் மொத்தம் 50 ஹெக்டேர் பரப்பளவில் 2,58,000 சதுர அடியில் அமைந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள செண்பகவல்லி அம்மன் உடனுறை புவனாத சுவாமி கோயிலில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி